இதுதான் பதநீரில் சக்கரை போட்டியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் நம்மளுடைய இங்கே அரசியல்வாதிகள் இருக்காங்க. இதில் மாறுபட்ட ஒரு அரசியல்வாதியாக சீமான் இருக்கிறார் என்றால் அதை வந்து ஏளனம் செய்யக்கூடாது. ஏளனம் செய்யக்கூடிய இடத்துல, ஏன்னா நான் ஒரு காலத்தில் இதையெல்லாம் ஏளனம் செய்தவன் தான். அதுக்கப்புறம் நான் இதை பற்றிலாம் படிக்கிறேன், இதை பற்றிலாம் யோசிக்கிறேன், இதை பற்றிலாம் சிந்திக்கிறேன். இதெல்லாம் சிந்திக்கும் பொழுது சீமானை நாம் வந்து ஏதோ ஏளனம் செய்கிறோம், ஏதோ ஒரு முட்டாள்னு பார்க்குறோம். ஆனால் உண்மையில் நாம் தான் முட்டாள், நாம் தான் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அவர் செய்வது சரி. சீமான் என்பவன், நான் வந்து சீமான் என்பவன் அப்படின்னு சொல்கிறதுனால மரியாதை இல்லாமல் சொல்கிறேன்னு பார்த்துறாதீங்க. நான் கடவுள் என்பவன் அப்படின்னு சொல்லும்பொழுது கடவுளையே நம்ம வந்து அப்படி தான் அந்த பதத்தோட குறிக்கிறோன்ற அந்த ஒரு அடையாளத்தை தான் சொல்கிறேன். மனிதர்களுக்காக, அதாவது தன்னுடைய எல்லாருமே என்ன பேசுகிறாங்கன்னா, அவர் தமிழ் தமிழ் தமிழன், அதனால் இனவெறி பிடித்தவர் அப்படின்லாம் அவங்க பேசுகிறாங்க. அப்படி கிடையாது, அவர் எல்லோருக்குமானவர்னு சொல்கிறேன் இல்லையா? இப்போ இந்த ஆடு மாடுகளுக்கும் அதற்கு இருக்க உரிமைகளை கூட பேசக்கூடியவர், காக்கை குருவிகள் அதற்கு இருக்கக்கூடிய உரிமைகளுக்கும் பேசக்கூடியவர். அதனால தான் அவர் பாரதியை போட்டுகிறார், காக்கை குருவி நம் சாதி. அப்போ அது சார்ந்த ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமாகத்தான், அல்லது ஒரு ஒரு நிகழ்ச்சியாகத்தான், நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்குறேன். இது வரவேற்கப்பட வேண்டியது. எந்த அரசியல் தலைவர் இதை செய்யலாம் சொல்லுங்க? எந்த அரசியல் தலைவரும் செய்யறதில்லை. முதலமைச்சர் சொல்கிறார், நான் டெல்டாக்காரன் என்று சொல்கிறார். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர் விவசாயி. ஆனால் இவர்கள் எல்லாம் அதை செய்யல. அப்ப இதை எடுத்து செய்யக்கூடியவர்களை நீங்க வந்து என்ன பண்றீங்க? ஏளனம் பண்றீங்க சொல்றார். நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க. மாடு மேய்ப்பதை எல்லாம் நான் வந்து அரசுடைமையாக்குவேன் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்றத கேலி பண்ணுவாங்க. சரி, அதை வந்து ஒரு கேலி பொருளை நான் பார்க்கல. இது நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையான்றது ஒரு பக்கம் வச்சிருக்கேன். ஆனால் அதற்கான முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் நினைப்பது தவறே கிடையாது. ஏன்னா இந்த தொழில் இருக்கு பார்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜூலை 10ஆம் தேதி வந்து ஆடு மாடுகளுக்கான மேய்ச்சல் நில மீட்பு மாநாட்டை வந்து சீமான் வந்து அறிவிச்சிருக்காரு. யாருமே பண்ணாத ஒரு விடயமா இருக்குது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
சரி, ஆடு மாடுகள் இதோடைய பராமரிப்பு அப்படின்றது சீமான் வந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை விட நம்முடைய அரசியல் சாசனத்திலேயே இதற்கான முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கு. சரியா? ஏன் இதற்கான முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்முடைய நாட்டுடைய வாழ்வாதாரம் வந்து பெரும்பான்மையாக இதை சார்ந்தே இருந்திருக்கிறது அப்படின்றதுனால இதற்கான முக்கியத்துவம் வழங்கப்பட்டிருக்கு. அதனால தான் நம்ம டைரக்டிவ் பிரின்சிபல்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாட்டிறைச்சி அப்படின்னு வரக்கூடிய அந்த சர்ச்சைக்குரிய அந்த விவகாரம் இருக்கு இல்லையா, இதில் பசுமாடுகள் அப்படின்றது, அது பசுவதை அப்படின்றது குறித்து அதை வந்து அரசாங்கம் ஊக்குவிக்க கூடாது அப்படின்னு பொருள்பட தான் இருக்குது. அது வந்து மதம் சார்ந்தது மட்டும் கிடையாது, மக்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்தது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இப்போ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நான் தான் சொல்கிறேன், சீமான் என்பவன் நான் வந்து சீமான் என்பவன் அப்படின்னு சொல்கிறதுனால மரியாதை இல்லாமல் சொல்கிறேன்னு பார்த்துறாதீங்க. நான் கடவுள் என்பவன் அப்படின்னு சொல்லும்பொழுது கடவுளையே நம்ம வந்து அப்படி தான் அந்த பதத்தோட குறிக்கணுன்ற அந்த ஒரு அடையாளத்தை தான் சொல்கிறேன். சரி, மக்கள் வேறு மாதிரி நினைப்பாங்கன்றதுனால நான் சீமான் என்பவர் மனிதர்களுக்காக, அதாவது தன்னுடைய எல்லாருமே என்ன பேசுகிறாங்கன்னா, அவர் தமிழ் தமிழ் தமிழன், அதனால் இனவெறி பிடித்தவர் அப்படின்லாம் அவங்க பேசுகிறாங்க. அப்படி கிடையாது, அவர் எல்லோருக்குமானவர்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ஆடு மாடுகளுக்கும் அதற்கு இருக்க உரிமைகளை கூட பேசக்கூடியவர், காக்கை குருவிகள் அதற்கு இருக்கக்கூடிய உரிமைகளுக்கும் பேசக்கூடியவர். அதனால தான் அவர் பாரதியை போட்டுக்கிறார், காக்கை குருவி நம் சாதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணம் கொண்ட ஒரு ஒரு நபராகத்தான் அவர் இருக்கார். அப்போ எல்லா ஜீவராசிகளுக்கும் சேர்த்து பேசக்கூடியவராகத்தான் சீமான் இருக்கார். அப்படின்னும் பொழுது அவர் இந்த ஆடு மாடுகள் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த மிருகங்களுக்கு அவை நம்முடைய வாழ்வாதாரத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கின்றன. நம்மளுடைய அந்த சைக்கிள் இருக்கு பாருங்க, நம்மளுடைய நேச்சருடைய ப்ரொக்ரஷன், நம்மளுடைய வாழ்வாதாரத்துடைய அந்த சுழற்று இருக்கு இல்லையா, இதில் அது எப்படி வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதனை வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் வந்து அதை சொல்கிறார். நிறைய பேர் கேலி பண்ணுவாங்க அவரை, மாடு மேய்ப்பதை எல்லாம் நான் வந்து அரசுடைமையாக்குவேன் அப்படின்னு அவர் சொன்னார் அப்படின்றத கேலி பண்ணுவாங்க. சரி, அதை வந்து ஒரு கேலி பொருளாக நான் பார்க்கல, இது நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையான்றத ஒரு பக்கம் வச்சிருக்கேன். ஆனால் அதற்கான முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் என்று அவர் நினைப்பது தவறே கிடையாது.
நிச்சயமா.
ஏன்னா இந்த தொழில் இருக்கு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை அதோட அடித்தளமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் இதுவும் உண்டு. அப்படின்னும் போது அதில் கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ். இப்போ நீங்கள் இலவச கறவை மாடுகள் ஆடுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா அறிவிச்சாங்கன்னா எதற்காக அறிவிச்சாங்க? ஏதோ இலவசம் என்பதற்காக அறிவிக்கல.
பொருளாதாரம்
அதோடைய தாக்கம் என்பது அந்த பொருளாதாரத்தை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கு, அவர்கள் பொருளாதார ரீதியாக மேம்படுவதற்கு இது உதவும் அப்படின்றதுக்கு தான் அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு வீடு இருக்குது, இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் வந்து இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் விவசாயம் போகிறது கிடையாது. கணவன் ஏதோ வேறு ஏதோ தொழில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெளியூருக்கோ எங்கேயோ போயிடலாம். அவன் வர வரைக்கும், அவன் கொண்டு வர வரைக்கும் தான் பணம் அப்படின்னு காத்திருக்கணும் அந்த குடும்ப தலைவியாக இருக்கக்கூடியவர். சரியா? அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாதுன்றது வேற, ஆனால் அப்படி தான் இருக்குது. அப்படின்னும் பொழுது அவங்கக்கிட்ட ஒரு 2-3 ஆடு இருக்குது. அப்போ அதை வைத்து அவங்க ஒரு பிழைப்பை நடத்த முடியும். அந்த பிழைப்பு என்பது அவர்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு எம்பவர்மெண்ட்டு. என்னுடைய பெரியப்பா வந்திருந்தார் அமெரிக்காவிலிருந்து. அவர் ரொம்ப ஏளனமாக சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி என்ன தமிழ்நாட்டில் இதெல்லாம் பெரிய எல்லாம் இலவசம் இலவசம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் இலவசமாக எல்லாத்தையும் இலவசமாக கொடுத்துட்டா அப்புறம் எதுக்கு மக்கள் வந்து உழைக்கணும், எதுக்கு பண்ண வேண்டாம், உட்காந்து எல்லாம் இலவசமாக. அப்புறம் சொன்ன நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த சீமான் போன்றவர்கள் இலவசத்தை எதிர்க்கிறார்கள். ஆனால் அந்த மிக்சி கிரைண்டர் இருக்குது பாருங்கள், இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சிந்தனையை நீங்கள் யோசிக்கணும், ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். என்னென்னா, ஒரு பெண் குடும்பத் தலைவியாக இருக்கும் பொழுது நீங்கள் சிட்டியில் இருக்கிறத மட்டும் பார்க்காதீங்க. நான் சொல்கிறது ஓவராலாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுடைய நேரம் எவ்வளோ நேரம் செலவழிக்கிறாங்க அவங்க வந்து அடுப்பங்கரையில் அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அது பல மணி நேரம் செலவழிக்கிறாங்க.
கிராமங்கள்ல
அவங்களுடைய உடல் அந்த அந்த எனர்ஜி இருக்கு பாருங்க, அது எவ்வளோ நேரம் அவங்க சக்தியை அதுக்குள்ளே போடுறாங்க அப்படின்னா பல மணி நேரம் போடுறாங்க. அப்படின்னும் பொழுது இந்த எம்பவர்மெண்ட் இருக்கு இல்லையா, ஒரு மிக்சியோ ஒரு கிரைண்டரோ அவர்களுக்கு வழங்கப்படும் பொழுது அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த நேரம் வந்து குறையுது.
குறையும்.
அப்போ அவங்க வந்து வேறு விஷயங்களில் அவங்க செலுத்த முடியும். வேறு விஷயங்கள்ன்றது பொழுதுபோக்காக கூட இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாது?
நிச்சயமா.
ஒவ்வொரு மனிதருக்கும் உளவியல் ரீதியாக பொழுதுபோக்கு என்பது அவசியம், ஒரு ரிலீஃப் தேவைப்படுது. அப்போ அதை வழங்குது அப்படின்னும் பொழுது அதை வந்து நம்ம வரவேற்கணும், சரியா? இதை அவர்கள் உழைத்து தான் பெற வேண்டுமா, நாமளே கொடுக்கலாமா, இந்த விவாதத்துக்கெல்லாம் போக விரும்பல, இது வேறு விஷயம். பட் அதோடைய நோக்கம் அதுதான். இப்போ இந்த ஆடு மாடுகள் இந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். இவை நம்மளுடைய பொருளாதாரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கின்றன அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இவை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% வந்து இது சார்ந்த பொருளாதாரத்தை நம்பித்தான் இருக்கிறது. நம்மளுடைய பொருளாதாரம் 60% இதை சார்ந்து தான் இருக்கிறது. ஆனால் அதிலிருந்து வரக்கூடிய பொருளாதார அந்த எண்ணிக்கை இருக்கு பாருங்க, மக்கள் தொகையில் பார்த்தீங்கன்னாக்கா இதை சார்ந்து இருக்காங்க. ஆனால் அவர்கள் ஈட்டக்கூடிய அந்த வருமானம் இருக்கு பாருங்க, அந்த வருமானம் என்பது அந்த அளவுக்கு இருக்கானா இல்லை.
வருமானமோ இல்லை
இன்றைக்கி ஒரு சாஃப்ட்வேரில் போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவோ எதுவோ ஒன்று போய் நிற்கிறான். அவன் பார்த்தீங்கன்னா செலவு அவன் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறான். ஒரு விவசாயியால் அந்த மாதிரி சம்பாதிக்க முடியுமானா முடியல, சரியா? இப்போ இதனால் விவசாயம் வேஸ்ட்டுன்னு நம்ம சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா, இன்றைக்கி ஏஐ வந்துடுது, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்
ஆர்டிஃபிஷியல் intelligence வந்து இவெல்லாம் வேலையெல்லாம் போயிடுவான். ஆனால் விவசாயம் நீ அதுதான் சீமான் எல்லா இடத்துலையும் சொல்கிறார்.
ஏஐலாம் பண்ண முடியாது.
நீ வேறு எதை வேணாலும் நீ ஆர்டிஃபிஷியலாக நீ உருவாக்கிடலாம், செயற்கையாக உருவாக்கிடலாம், உணவை உருவாக்க முடியுமா?
சாப்பாடு சாப்பாடு தானே, நீ என்ன பண்ணாலும் அது சாப்பிட்டு தானே ஆகணும். கையால் தான் சாப்பிட முடியும், வாயால் தான் சாப்பிட முடியும். அப்போ அதை நீ மாற்ற முடியாதுல்ல. அப்போது அது அடிப்படை. அப்போ அந்த அடிப்படையாக இருக்கக்கூடியது பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு அது அதோடைய பங்கு இருக்கணும்.
மேஜர் ரோல் ப்ளே பண்ணியிருக்கணும்.
ஆனால் இல்லை. ஏன்? இதான் கேள்வி. இந்த இந்திய திருநாட்டில் 60% பொருளாதாரத்தை 60% பேர் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கை அளவில் விவசாயத்தை நம்பி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஈட்டக்கூடிய பொருளாதாரம் என்பது, அவர்கள் ஈட்டக்கூடிய வருவாய் என்பது 17% தான் இருக்குது. அப்போது இது எதை காட்டுகிறது? நம்முடைய அந்த வழிமுறை சரி, ஆனால் வேறு ஏதோ ஒரு இடத்துல நம்ம தவறுறோம் அப்படின்றது தான். அப்போது அதை அடையாளம் காண வேண்டும் என்றால் இதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அது என்ன? ஆடு மாடு வளர்ப்பு. இதில் வந்து எந்த மாதிரியான செயற்கைத்தனத்தை விட்டு இயற்கை விவசாயம் போன்று இயற்கை வழியில் இதையெல்லாம் எப்படி மேம்படுத்துவது, இதிலிருந்து நம்ம எப்படி வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்துவது அப்படின்றதுல நம்ம வந்து கவனம் செலுத்த வேண்டும். அப்படின்னும் பொழுது நீ மேய்ச்சல் நிலத்திலெல்லாம் நாங்கள் வந்து இந்த இந்த இடத்துல வந்து நாங்கள் குறைப்போம், அந்தந்த இடத்துல குறைப்போம்னா அவங்க எங்கே போவாங்க, என்ன பண்ணுவாங்க? ஏற்கனவே சென்னை சிட்டி ஃபுல்லாக போஸ்டர்லாம் வந்து சாப்பிட்டு தான் மாடெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இவன் ஒட்டுற போஸ்டர்லாம் மாடு தான் தின்னுட்டு இருக்கு, அதை வச்சு தான் அது வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இந்த மாதிரி மாடெல்லாம் விட்டுறாங்க வெளியில், அது மாட்டுக்கு ரோட்டில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது என்ன சாப்பிடுதுன்றது நமக்கு தெரியாது. அதுலேருந்து வரக்கூடிய பாலை தான் நம்ம குடிக்கிறோம், சரியா? அதுக்குள்ளே எவ்வளோ பிளாஸ்டிக் இருக்குது, வேறு என்னென்ன நச்சுக்கிருமிகள் இருக்குது, நம்ம எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி சிட்டியில் இருக்குது. இப்படிலாம் இருக்குது அப்படின்றத அந்த விழிப்புணர்வை நீங்கள் எப்படி ஏற்படுத்துவீங்க? அப்போ அது சார்ந்த ஒரு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கூட்டமாகத்தான் அல்லது ஒரு ஒரு நிகழ்ச்சியாகத்தான், நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்குறேன். இது வரவேற்கப்பட வேண்டியது. எந்த அரசியல் தலைவர் இதை செய்யலாம் சொல்லுங்க? எந்த அரசியல் தலைவரும் செய்யறதில்லை. முதலமைச்சர் சொல்கிறார், நான் டெல்டாக்காரன் என்று சொல்கிறார். நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர் விவசாயி. ஆனால் இவர்கள் எல்லாம் அதை செய்யலை. அப்ப இதை எடுத்து செய்யக்கூடியவர்களை நீங்க வந்து என்ன பண்றீங்க? ஏளனம் பண்றீங்க.
அதான் பிற்போக்குத்தனமாக சிந்திக்கிறாங்க.
என்ன பிற்போக்குத்தனமா இருக்குது இதுல சொல்லுங்க?
காமராஜர் வந்து படிக்க வச்சு எல்லாரையும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாரு. இவருனா தான் மாடு மேய்க்க சொல்கிறாரு, கல் குடிக்க சொல்கிறாரு.
சரி, காமராஜர் சாப்பிடும் பொழுதும் சாப்பாடு தானே இருந்தது. நீ இன்னைக்கு சாப்பாடு தானே சாப்பிட்ற. காமராஜர் வாயால் தான் சாப்பிட்டாரு, நீயும் வாயால் தானே சாப்பிட்ற. இல்லை பின்னாலேருந்து சாப்பிட்றியா? இல்லை இல்லை, வாயாலேருந்து தான் சாப்பிட்ற. அப்புறம் அந்த சாப்பாடு எங்கேருந்து வரும்?
விவசாயிகள் தான் வந்தாங்க.
அப்புறம் எல்லா நாடுகளும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ மட்டும் செய்யல, எல்லா நாடுகளும் என்ன செய்யறான்? ஆர்கானிக் ஆர்கானிக்னு உலகம் ஃபுல்லாக இன்னைக்கு ஆர்கானிக்னு பேசுகிறான். ஏன் பேசுகிறான்? ஏன் பேசுகிறான்?
முதல்ல நான் வந்து கெமிக்கலாக சாப்பிட்டு
இயற்கை விவசாயம் என்பதனே அவன் வந்து மரியாதையை கொடுக்குறான். ஏன் மரியாதை கொடுக்குறான்னா அதுதான் வந்து ஆரோக்கியமானது அப்படின்றதை அவன் புரிந்து கொள்கிறான். சரி, இன்னைக்கு வந்து 140 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு நம்மளுடைய நாடு. 140 கோடி மக்கள் தொகைக்கும் உணவை வழங்க வேண்டும் அப்படின்னா நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் மட்டும் வழங்க முடியாது. இதுதான் உண்மை, யதார்த்த உண்மை தான்.
நிச்சயமா
சரியா? அப்போ செயற்கை இதுதான் நம்ம வழிமுறைகளை தான் நம்ம பின்பற்றியாக வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அதற்காக நம்முடைய இயற்கை வழிமுறைகளை நம்ம மறந்து விடக்கூடாது அப்படின்றதற்காக சீமான் போன்ற தலைவர்கள் வந்து இது போன்ற விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிறார்கள் என்றால் அதை உள்ளபடியே நம்ம வரவேற்க வேண்டும். வேறு எந்த அரசியல் தலைவர் செய்கிறான்? எந்த அரசியல் தலைவருக்கு இதெல்லாம் நாட்டம் இருக்குது? அதை சொல்லுங்க முதல்ல. நானும் ஒரு விவசாயி. எலெக்ஷன் வரும்போது டிராக்டர் எடுத்து ஓட்டுவானுங்க. என்ன இல்லை, எலெக்ஷன் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது கரும்பு காட்டுக்குள்ளே காங்கிரீட் ரோடு போட்டு நான் ஷூ போட்டு நடந்து போய் அங்கே பட்டுப்புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு நின்றுட்டுருக்கோம் 4-5 கிழவிகள்.
ஷூ போட்டுன்னு வருவாங்க.
யாருன்னா அவன் இவனுடைய கிளாஸ்மேட்டாக இருப்பாங்க அவங்கெல்லாம். சரியா? அவங்க எல்லாம் கட்டி பிடிச்சிக்கிட்டு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இதுதான் பதநீரில் சக்கரை போட்டியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் நம்மளுடைய இங்கே அரசியல்வாதிகள் இருக்காங்க. இதில் மாறுபட்ட ஒரு அரசியல்வாதியாக சீமான் இருக்கிறார் என்றால் அதை வந்து ஏளனம் செய்யக்கூடாது. ஏளனம் செய்யக்கூடிய இடத்துல, ஏன்னா நான் ஒரு காலத்தில் இதையெல்லாம் ஏளனம் செய்தவன் தான். அதுக்கப்புறம் நான் இதை பற்றிலாம் படிக்கிறேன், இதை பற்றிலாம் யோசிக்கிறேன், இதை பற்றிலாம் சிந்திக்கிறேன். இதெல்லாம் பற்றி சிந்திக்கும் பொழுது சீமானை நாம் வந்து ஏதோ ஏளனம் செய்கிறோம், ஏதோ ஒரு முட்டாள்னு பார்க்குறோம். ஆனால் உண்மையில் நாம் தான் முட்டாள், நாம் தான் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அவர் செய்வது சரி. இன்னைக்கு ஒரு பனை ஏறும் அந்த ஒரு ஒரு தொழிலில் ஈடுபடக்கூடியவன் வந்து சீமானை கட்டி அணைக்கிறான்னா அவனை வெறும் பனை ஏறி மலை ஏறி ஏளனம் செய்யக்கூடிய ஒரு நபராகத்தான் நம்ம பார்க்குறான். இவனுக்கு என்ன தெரிய போகுது, இவன் மரம் ஏறுறான் இறங்குறான், இவனுக்கு என்ன பெரிய விஷயம்னு. ஆனால் சீமான் அந்த மரத்தில் ஏறி அங்கே நின்று இது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நானே படியை வச்சு தான் ஏறணும். எது மரத்தில் படி மாதிரி கட்டி நானே அப்படி தான் ஏறணும்னு பொழுது ஏன் மரத்தில் போய் படி வச்சு ஏறுறேன், சரி நானே அப்படி தான் நான் ஏறணும், ஆனால் அவன் அது எதுவுமே இல்லாமல் ஏறுறான்டா அப்படின்றத புரிய வைக்கிறது கூட அது இருக்கலாம்ல, இருக்குல்ல.
ஆமாம்,
அதனால தான் அவன் அதை அவரை கட்டி அணைக்கிறான்.
நிச்சயமா
என்னுடைய விஷயம் என்னன்றதை நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்ட்டு. இது வரைக்கும் எத்தனை பேர் யோசிச்சிருக்காங்க அதை பற்றி? இந்த தொழிலை பற்றி எத்தனை பேர் யோசிச்சிருக்கான்? இதே காமராஜரை வந்து மரம் ஏறி பணமேறி கருவாட்டுக்காரி மகன் இப்படிலாம் ஏளனம் செய்த இதுதானே இருக்குது.
மொபைல் தான்
ஏன் கருவாடு விற்கிறது தப்பா? இல்லை ஏளனமான ஒரு கேவலமான தொழிலா? உணவுங்க அது.
அப்படின்னும் பொழுது அதை கேவலமாக பேசக்கூடிய ஒரு இடத்துல தான் எல்லாருமே இருந்திருக்காங்க. அப்போது இதையெல்லாம் மாற்றி கொண்டு வந்து இது எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தை காண்பிக்கக்கூடிய ஒரு நபராக சீமான் இருக்கிறாருன்னா வரவேற்க வேண்டியது தானே. எத்தனை அரசியல்வாதி அப்படி இருக்காங்க? எனக்கு தெரிந்த எந்த அரசியல்வாதியும் அப்படி கிடையாது. அது இருக்காருன்றதை வரவேற்கணும்.
சரி, Okay sir. இதை வந்து திருமாவளவன் அவர்கள் சமீபத்தில் மாதிரி இந்துன்ற பேர் வந்து ஆங்கிலேயர் காலத்தில் அந்த மாதிரி தான் வந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். சீமான் அவர்களும் இதை தான் சொல்றாரு. இது ரெண்டுத்தையும் எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் சொல்வதையும் ஏற்றுக்கிறேன், திருமாவளவன் சொல்வதையும் ஏற்றுக்கிறேன். இந்து என்கிற பதம் வந்து இப்போ தான் வந்திருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா சரி, அப்படியே வச்சுப்போம். இது வந்து ஒரு குறிப்பிட்ட மக்களை இவர்களை வகைப்படுத்துவதற்காக கொண்டு வந்தது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
குறிப்பிடும்.
ஏன்னா ஏதோ ஒரு இடத்துல வகைப்படுத்தணும்னு. இப்போ நம்ம நாட்டில் கிறிஸ்துவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, பௌத்தம், சீக்கியம், சமணம், இப்படி எல்லா மதங்களும் கோட்பாடுகளும் இருக்குது. அப்படின் பொழுது நீங்கள் இதை எப்படி வகைப்படுத்துறது அப்படின்னு பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் இந்த வகைப்படுத்துதலை குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கு வசதி, நிர்வாக வசதிக்காக. அப்போ நிர்வாக வசதிக்காக கொண்டு வரப்பட்ட பதம்னே வச்சுப்போம் இந்து அப்படின்னு. தலித்ன்றது எங்கேருந்து வந்தது? தலித் என்ற பதம் எங்கேருந்து வந்தது?
நிச்சயமா.
அதுவும் அது மாதிரியான ஒரு சொல்லாடல் தானே.
ஏன்னா ஆரம்பத்து காலத்துல வந்து அப்படி இல்லை
இந்து என்பது என்ன இப்போதான் வந்ததுன்னா, தலித் என்பது என்ன 2000 ஆண்டுகளாக இருக்கா?
இல்லை.
இப்போ கொண்டு வந்த நீ பதம் தானே. அப்போ நீங்கள் உங்களை தலித் என்று அடையாளப்படுத்தி கொண்டு மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தலித், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடியவன் தலித், மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடியவன் தலித், பஞ்சாபில் இருக்கக்கூடியவன் தலித், காஷ்மீரில் இருக்கக்கூடியவன் தலித், டெல்லியில் இருக்கக்கூடியவன் தலித், மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடியவன் தலித், ஒரிசாவில் இருக்கக்கூடியவன் தலித், கர்நாடகாவில் இருக்கக்கூடியவன் தலித் என்று நீ சொல்லி ஒருமைப்படுத்தி நீங்கள் தலித் என்று நீங்கள் பார்க்க முடியும் என்றால், அப்போ அதே பதம் இந்து என்ற வகைப்படுத்துதலுக்கும் பொருந்தும் தானே.
நிச்சயமா.
நீங்க என்ன சொல்றீங்க? பறையன் என்று சொல்லாதே, அது அவச்சொல் என்று பொருள்பட நீ பேசுகிறாய். ஏன் பறையன் அவச்சொல்? வீரபறையன் என்று சொல்லிக்கொள். பறையர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வரலாறு இருக்கு தெரியுமா? ராயபகதூருங்க, MC ராஜா. அப்பொழுதே நான் சொல்றது வந்து 1910, 15 அந்த காலத்திலே ராயபகதூர் பட்டம் பெற்றவர். அவருடைய தந்தை எவ்வளோ பெரிய ஒரு வீரர் தெரியுமா? ரெஜிமெண்ட், மெட்ராஸ் ரெஜிமெண்ட்ல இருக்கார் அவர். விக்டோரியா மகாராணி பாராட்டிய ரெஜிமெண்ட் இது மெட்ராஸ் ரெஜிமெண்ட். அவ்வளோ பெரிய வீரர்கள் அவர்கள், சரியா? அப்படி இப்படியெல்லாம் இருந்து அவர்களுக்கு எனக்கு தெரிந்த ராய் பகதூர் MC ராஜா அவர்கள், அவருடைய குடும்பம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மெட்ராஸில் மட்டுமே அந்த காலத்தில் மெட்ராஸில் மட்டுமே கிட்டத்தட்ட 18 கோவில்களுக்கு அவர்கள் தான் அவர்களுடைய உரிமை, அவர்களுடைய இது கோவில் 18 கோவில்.
இப்படியெல்லாம் வந்து பெருமை மிக ஒரு குடியாக அது இருந்திருக்கிறது. நீங்கள் குடிதேசியம் பேசுகிறீர்கள் அப்படின்லாம் சில பேர் பேசுவாங்க. டேய், அதையெல்லாம் பேசினாதான் உன் வரலாறு தெரியும். உன் வரலாறே தெரியாமல் உன்னை ஒடுக்கிட்டாங்க பிரிக்கிட்டாங்கன்னு நீ பேசிக்கிட்டு இருந்தனாக்க, ஆமாம் ஒடுக்கி இருக்கிறார்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் எங்கிருந்து ஒடுக்கி இருக்கிறார்கள் நம்ம ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னுடைய வரலாறு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வரலாறை நீ எப்படி தெரிஞ்சுப்ப? உன்னுடைய குடி வரலாறு தெரிஞ்சால்தான் நீ வந்து அதை தெரிஞ்சிக்க முடியும். அப்போ அது என்ன? பறையர்கள் என்றால் யார், எங்கிருந்து வருகிறார்கள், அவர்களுடைய அந்த தொன்மை என்ன? சும்மா ஆதி திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போனா அது பத்தாது. அவர்கள் ஆதி குடியினர் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. அந்த வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல அவங்க. அப்போ அவர்களுடைய குடி தெரிந்து கொண்டால் தானே அவர்கள் அந்த வரலாறை தெரிந்து கொள்ள முடியும். அப்பொழுது அவர்கள் பறையர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் உனக்கு என்ன பிரச்சனை? அவர்கள் தேவேந்திரர்கள் என்று சொல்லிக் கொள்வதில் உனக்கு என்ன பிரச்சனை? அவர்கள் அருந்ததியினர் என்று சொல்லிக் கொள்வதில் உனக்கு என்ன பிரச்சனை? அருந்ததி அப்படின்ற அந்த அந்த பத்தினி சிகரம் என்று பார்க்கப்படுகின்ற அந்த பெண்மணி வழி வந்தவர்கள் அருந்ததியினர்னு சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிராமண குடும்பம் எந்த திருமணம்னா எடுத்துக்கோங்க, அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பதுன்னு சொல்லுவாங்க. அந்த அருந்ததி பார்க்காமல் எந்த திருமணமும் நடைபெறுவதில்லை. ஏன்? ஏன்?
ஏன்னா நீங்கள் அதை பத்தினி இது சொல்லியிருந்தீங்க.
அப்ப அந்த சிகரமாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல அவங்க இருந்திருக்காங்க. MC ராஜா அவர் குறிப்பிடுறார், சொல்றாரு, ராமாயணம் மகாபாரதம் இது ரெண்டுத்துலையும் வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் யாருன்னா ஜாம்பவான். இதிலிருந்து வருகிறது, சாம்பன் என்பதிலிருந்து வருகிறது அந்த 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 கதாபாத்திரம் வருகிறது என்று சொல்கிறார். அப்ப சாம்பன் என்பது என்ன? மிகப்பெரிய அறிவார்ந்த குடி. சாம்பன் என்கிற குடி மிகப்பெரிய அறிவார்ந்த குடி. அவர்கள் அந்த அளவுக்கு அவர்கள் அறிவுபூர்வமாக இருந்திருக்கிறார். ஜாம்பவான் அறிவின் பொக்கிஷம், அறிவின் பெட்டகம். அப்ப அதனாலதான் நீதிபதி என்கிற, அதாவது நீதியை வழங்கக்கூடிய அந்த உரிமையை அந்த ஜாம்பவான் என்பவருக்கு வழங்குகிறார்கள். அதிலிருந்து வந்தது தான் பார்த்தீங்கன்னாக்கா நீதிபதி, நீதியரசர் அப்படின்ற அந்த வழிமுறையெல்லாம் அதிலிருந்து வந்தது தான். அப்போ அங்க ஜாம்பவான் என்பவர் சாம்பன் என்கிற வழியிலிருந்து வந்தவர்கள் அப்படின்றதை பதிவு பண்றார் MC ராஜா பதிவு பண்றார். நியாயமான சத்தியமான உண்மை. அப்போ இவ்வளவெல்லாம் இவன் படித்திருக்கிறான், இவ்வளவெல்லாம் அவன் கற்றிருக்கிறான் அப்படின்றதை பறைசாற்றும் விதமாக, அதில் விட பாருங்க, பறைசாற்றும் விதமாகன்னு வருது பாருங்க, பறை சாற்றுதல் அப்படின்னு வருது பார்த்தீங்களா?
சாற்று விதமாக
இதுதான் இந்த அந்த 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 குடிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் விதமாக அவர் வரும்பொழுது படிக்கிறாங்க பாருங்க, இவர் வருகிறார், இவர் இவ்வளவு படித்திருக்கிறார், இவ்வளவு கற்று தேர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு இல்லையா? அதுதான் வராக் பராக் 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 அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுதான் அந்த வழிமுறை தான் இன்று வரையில் வந்திருக்கிறது அப்படின்றத பதிவு செய்கிறார் MC ராஜா. வள்ளுவனை சொல்கிறார். இது நிறைய பேர் இருந்து வேறு வேறு என்ன இது ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு இதில் சொல்லுவாங்க, இவர் இந்த குடியைச் சேர்ந்தவர், அந்த குடியைச் சேர்ந்தவர்.
காண
ஆனால் MC ராஜா பதிவு பண்றார், வள்ளுவன் என்னுடைய குடியைச் சேர்ந்தவர், பறையர் குடியைச் சேர்ந்தவர், அல்ல ஆதி குடியைச் சேர்ந்தவர் அப்படின்ட்டு, ஔவையார் ஆதிக்குடியைச் சேர்ந்தவர் இப்படின்ட்டுலாம் அவர் நிறைய பேரை பதிவு பண்ணிட்டே வர்றார். சரியா? இப்படி பதிவு பண்ணிட்டு வரக்கூடிய வள்ளி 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 தெய்வானை இருக்கு, அதை வள்ளி எங்களுடைய குடியைச் சேர்ந்தவர் அப்படின்னு பதிவு பண்றார் MC ராஜா. சரியா? இப்படி ஒன்று ஒன்றுத்தையும் அவர் பதிவு பண்ணி இதையெல்லாம் இப்போ இது எப்படி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க? தலித் என்ற ஒரு ஒரு பொது அடையாளத்தோட வந்துட்டீங்கன்னாக்க நீங்கள் எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
முடியாது.
நீங்கள் தான் MC ராஜாவே மறந்துட்டீங்களே. அம்பேத்கரை தவிர்த்து வேற யாரையும் நீங்கள் நினைக்க மாட்டேன்றீங்க. எவ்வளவோ பறையர் குடியிலேருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் இருக்காங்க. இவர்களையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? இவர்களையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? இவர்களெல்லாம் யார் என்று ஆராய்ந்து பார்த்திருக்கிறீர்களா? சமகாலத்தில் நம்முடன் வாழ்ந்தவர் சத்தியவாணி முத்து. சத்தியவாணி முத்து மாதிரி அந்த அந்த குடிக்காக அந்த பறையர் தலைவர், அது மாதிரி ஒரு தலைவரை நம்ம பார்க்க முடியுமா? எப்படிப்பட்ட பெண்மணி, எவ்வளவு சிறந்த ஒரு அறிவார்ந்த பெண்மணி அவர், எவ்வளவு போராட்டங்களை எடுத்து முன்னெடுத்திருக்கிறார். இதையெல்லாம் நம்ம ஏன் பார்க்க மாட்டேங்கிறோம்? ஏன்னா தலித் என்கிற போர்வையில் வந்து அம்பேத்கர் என்கிற போர்வையில் வந்து ப்ளூ கலரில் கோட்டு மாட்டிக்கிட்டோம்னாக்கா முடிஞ்சு போச்சு, நம்முடைய உரிமையை நாம் நிலைமாட்டி விட்டோம் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் இங்கே பிரச்சனையே. அப்போ இதனால தான் திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன், இந்து என்பது பொது அடையாளம், இப்பொழுது வந்த அடையாளம் என்றால் தலித் என்பதும் அப்படி வந்தது தானே?
ஆனால் அது வெளிக்கொணர மாட்டாரு.
அப்படி வந்தது தானே? நீ ஏன் சொல்ல மாட்டே?
நிச்சயமா
ஏன் சொல்ல மாட்டேன்னா, இங்கே இருக்கக்கூடிய பிரிவுகள், அது பிரிவுகள் என்று பார்க்கக்கூடாது, தனித்துவ அடையாளங்கள் என்று பார்க்கப்பட வேண்டும். இந்த தனித்துவ அடையாளங்களை தூக்கி நிறுத்த வேண்டும். ஏன் தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் அதிலிருந்து அவன் உண்மையை அவன் தெரிஞ்சுக்க முடியும். அது உனக்கு தேவைப்படலை. ஏன்னா எல்லோருக்குமான தலைவனாக நீ இருக்க விரும்பவில்லை அப்படின்றதான் அது காட்டுது. அப்போ இந்து என்று கொண்டு வந்தார்கள் இல்லையா, அது கொண்டு வந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய சித்தாந்தம், எண்ண ஓட்டமும், இப்போ நீங்கள் தலித் அப்படின்னு கொண்டு வந்து நீங்கள் செய்யக்கூடிய தலித் பாலிடிக்ஸ் இருக்கு இல்லையா, ரெண்டுமே ஒன்று தான். இதில் நீ என்ன அவனை தப்புன்னு சொல்கிறது?
ரெண்டு பேருமே தப்பு தான்றீங்களா?
தப்புன்னா சொல்ல, ரெண்டு பேரும் ஒன்று தான்ற நான். இது ரைட்டா தப்பான்றதை மக்களுடைய பார்வைக்கு விட்டுறேன் நான். ஆனால் ரெண்டு பேருமே ஒன்று தான். இந்துக்களாக ஒன்றிணைவோம். எப்படியா ஒன்றிணைவேன்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. என்ன எங்கே நடந்தது?
யார் நத்தந்து சொல்றீங்க? திமுக நத்தம் சொல்றீங்க?
எது யாருன்னா திமுக பண்ணதாக இருக்கட்டும், இல்லை இவங்க பண்ணதாக இருக்கட்டும், ரெண்டுமே நடந்தது. இப்போ எங்கள் வீட்டில் முருகன் உடைய படம் இருக்குமானா இருக்காது. நாங்கள் வைணவ சம்பிரதாயத்தில் வந்தவங்க, சரியா? அதுக்காக நாங்கள் வந்து முருக வழிபாடு தப்புன்னு நாங்கள் சொல்லலை. எங்களுக்கு அந்த வழிபாட்டு முறை கிடையாது, சரியா? இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு தனித்துவ அடையாளத்தோடு இருக்கக்கூடிய நாங்களும் அவங்களும் எல்லாரும் ஒன்று, எல்லாரும் ஒன்றிணைவோம். ஒன்றிணைவோம்பா, மனிதர்களாக ஒன்றிணைவோம். அது ஏன் இந்துக்களாக ஒன்றிணையணும்? எதற்காக ஒன்றிணையணும்? எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓட்டு போடணுமா?
யாருக்கு?
பாஜக சொல்றாங்க.
எதுக்கு?
இந்துக்களை ஒன்றிணைக்கணும்ல.
ஐயே, இதான் என்னோட கேள்வி. அப்போ இங்க என்னுடைய தனித்துவ அடையாளத்தை நான் இழந்து, என்னுடைய தனித்துவ அடையாளத்தை நான் விட்டு கொடுத்து உனக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்? பாஜக மக்களுக்கு நன்மை செய்யும் என்றால் நான் ஓட்டு போட தயார். அதிமுக மக்களுக்கு நன்மை செய்யும் என்றால் நான் ஓட்டு போட தயார். naam tamilar katchi மக்களுக்கு நன்மை செய்யும் என்றால் நான் ஓட்டு போட தயார். சரியா? திமுக எந்த காலத்தையும் நன்மை செய்யாது, அதனால திமுகவை இந்த லிஸ்ட்லேயே நான் சேர்க்கல. இப்போ இதெல்லாம் வந்து நன்மை செய்யும் என்றால் இவர்களுக்கெல்லாம் நான் ஓட்டு போட தயார். இவர்களுடைய வேட்பாளர்கள் யாரோ அவர்களை பார்த்து நான் ஓட்டு போட தயார். ஆனால் நீ இந்துக்களாக ஒன்றிணைவோம் சொல்லக்கூடியது எதற்காக? எல்லாரும் ஒன்னா சேரணுமா? அப்புறம் எல்லாரும் புதுசா போய் ஓட்டு போட்டுறணுமா? இது தவறு அப்படின்னு அங்க சொல்றோம்ல, அதே தான் தலித் பாலிடிக்ஸ்க்கும் நான் சொல்றேன்.
Okay sir.
தலித்தாக ஒன்று சேருங்கள்னா என்னுடைய தலித்துங்கிற, அதாவது என்னுடைய அடையாளத்தை துளைத்து நான் ஏன் பொது அடையாளமான தலித் அடையாளத்துக்குள் வர வேண்டும்? நான் பறையன் என்பதனை நான் பெருமையாக சொல்வேன். நான் தேவேந்திரன் என்பதனை பெருமையாக சொல்வேன். நான் அருந்ததியினர் என்பதனை பெருமையாக நான் சொல்வேன். நான் எதற்காக அதை இழந்து நான் வந்து தலித் என்கிற அந்த பொது அடையாளத்துக்குள் நான் வரணும்? ஏன் ஒன்று சேரணும்? உனக்கு ஓட்டு போடணுமா? நீ அப்புறம் என்ன பண்ணுவ? உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்கன்னு சொல்லுவியா? இதான் கேள்வி.
நிச்சயமா சார். பல்வேறு கேள்வி தெளிவாங்க சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.